ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கான கதைக்குள்ளே போகலாம். இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒம்பது மணி. உடம்பை வருடும் குளிருடன் மும்பை நகரம் மெல்ல இயங்க ஆரம்பித்திருந்தது. கிரைம் இன்ஸ்பெக்டர் ரங்கநாத் தன் அலுவலக அறையில் அன்றைய பேப்பர் படித்து கொண்டிருந்தார். வாசலில் நிழலாடவே நிமிர்ந்து பார்த்தார். உள்ளே வந்த ஒரு நாகரிகமான இளைஞன் முகத்தில் ஏராளமான சோகத்துடன், இன்ஸ்பெக்டர், I am Bhaskar. நேற்று மாலையிலிருந்து என் மனைவியை காணவில்லை. நீங்கள் தான் எப்படியாவது கண்டுபிடித்து தர வேண்டும் என்று குரல் உடைய சொன்னான். இன்ஸ்பெக்டர் ரங்கநாத் சுறுசுறுப்பானார். மிஸ்டர் பாஸ்கர், உட்கார்ந்து அமைதியாக எல்லாத்தையும் விவரமாக சொல்லுங்க. சார், நேற்று நான் ஆபீஸ் முடிந்து ஏழரை மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வீடு பூட்டியிருந்தது. என்னிடம் இருந்த டூப்ளிகேட் சாவியின் உதவியால் உள்ளே சென்றேன். என் மனைவி வீட்டில் இல்லாததை நான் இயல்பாக எடுத்துக்கொண்டேன். சினிமா போயிருக்கலாம் அல்லது தெரிந்தவர்கள் வீட்டிற்கு சென்றிருக்கலாம் என நினைத்தேன். ராத்திரி முழுக்க தூங்காது காத்திருந்தேன் இன்ஸ்பெக்டர். அவள் வரவில்லை. இன்று காலை என் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி லீவு சொல்லிவிட்டு நேராக உங்களிடம் வந்திருக்கிறேன். எனக்கு பயமாக இருக்கு இன்ஸ்பெக்டர். என்ன வேலை செய்கிறீங்க? எங்கு வேலை செய்கிறீங்க? Kadambari industries general manager. உங்கள் மனைவியின் பெயர்? வித்யா. வயது இருபத்தி ஏழு. ஓகே, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க பாஸ்கர். எழுதி கொடுத்தவுடன் இன்ஸ்பெக்டர் தொப்பியை அணிந்து கொண்டார். எழுந்து நின்று பெல்ட்டை சரி செய்து கொண்டார். வாங்க பாஸ்கர், உங்கள் வீட்டுக்கு போகலாம். வீட்டின் முன்பு விதவிதமான பூச்செடிகள் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருந்தன. பக்கவாட்டில் பெரியதாக கார் கரேஜ் இருந்தது. சுற்றிலும் தோட்டம். உள்ளே மூன்று பெட்ரூம்களுடன் வீடு பெரியதாக இருந்தது. பாஸ்கர், உங்கள் மனைவியின் சொந்த ஊர் எது? மெட்ராஸ். ஒருவேளை மெட்ராஸ் போயிருக்கலாமே? இல்லை சார், இன்னைக்கு காலையில் எஸ்டிடி போட்டு அவள் வீட்டிற்கு தற்செயலாக பேசுவது போல் பேசினேன். அவள் மெட்ராஸ் செல்லவில்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பின் தான் உங்களிடம் வந்தேன். அவள் வீட்டிற்கு இன்னமும் விஷயம் தெரியாது. உங்களுக்குள்ள சமீபத்தில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்ததா? இல்லை இன்ஸ்பெக்டர். ஹாலில் இருந்த தொலைபேசியை எடுத்து கண்ட்ரோலுடன் தொடர்பு கொண்டு வித்யாவை பற்றி சொல்லி தேடச் சொன்னார். பாஸ்கரிடமிருந்து அவனது விசிட்டிங் கார்டையும் வித்யாவின் சமீபத்திய புகைப்படம் ஒன்றையும் கேட்டு வாங்கி கொண்டார். கிளம்பும் முன் பாஸ்கர், கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்படியும் வித்யாவை கண்டுபிடித்து விடுவோம். தேவைப்பட்டால் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம் என்றார். சார், நான் ஆஃபீஸ் விஷயமாக இன்று மாலை ஐந்து மணி ஃப்ளைட்டில் பாம்பே செல்ல வேண்டும். நாளை மாலை திரும்பி விடுவேன். அனுமதி கேட்கும் பாவனையில் சொன்னான் பாஸ்கர். ஒரு நிமிடம் யோசித்த இன்ஸ்பெக்டர், நாளை தான் திரும்பி வந்து விடுகிறேனே என்கிற நினைப்பில், நோ ப்ராப்ளம், போயிட்டு வாங்க என்றார். பாஸ்கர் உடன் வர வெளியே வந்தார். பாஸ்கர், உங்கள் காரில் ஸ்டேஷன் வரை ஒரு டிராப் வாங்கிக்கிறேன். ஓ ஷுவர். இன்ஸ்பெக்டர் காரில் ஏறிக்கொள்ள பாஸ்கர் கதவை சாத்தினான். கார் கிளம்பியதும் இன்ஸ்பெக்டர் டிரைவரை நோட்டம் விட்டார்.
உன் பெயர் என்னப்பா? ரமேஷ் சார். ரமேஷ். இந்த கார் பாஸ்கரின் சொந்த காரா? இல்லை சார், கம்பெனி கார். நீ தான் அவருக்கு டிரைவரா? ஆமாம் சார். எத்தனை வருஷமா அவருக்கு டிரைவர் ஓட்டுற? ரெண்டு வருஷமா சார். லாக் புக்கெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுண்டா? ஆமாம் சார். நேற்று சாயங்காலம் என்ன டியூட்டி உனக்கு? ஆஃபீஸில் இருந்து மிஸ்டர் பாஸ்கர் ஏழரை மணி வாக்கில் அவர் வீட்டில் ட்ராப் செய்துவிட்டு க்ளோசிங் கிலோமீட்டர் ரீடிங் எழுதி அவரிடம் கையெழுத்து வாங்கியதும் கார் சாவியை கொடுத்துவிட்டு நான் என் வீட்டுக்கு போயிட்டேன் சார். இன்னைக்கு காலையில் நீ தானே வண்டி எடுத்த? ஆமாம் சார். வண்டி எடுக்கும்போது ஓப்பனிங் கிலோமீட்டர் ரீடிங் எழுதுவதானே? ஆமாம் சார், எழுதினேன். லாக் புக்கை எடு பார்க்கலாம். டேஷ்போர்டை திறந்து எடுத்து இன்ஸ்பெக்டரிடம் கொடுத்தான். இன்ஸ்பெக்டர் புரட்டி பார்த்தார். நேற்று க்ளோசிங் கிலோமீட்டர் இருநூறு பதினெட்டு, இன்று ஓப்பனிங்கில் இருநூறு இருபத்தி ஆறு என்று இருந்தது. டிரைவர் இல்லாமல் வண்டி எட்டு கிலோமீட்டர் ஓடியிருப்பதை புரிந்து கொண்டார். பாஸ்கருக்கு கார் ஓட்ட தெரியுமா? தெரியும் சார். ஆனால் எப்பவாச்சும் தான் ஓட்டுவார். ஸ்டேஷனில் இறங்கிக் கொண்டார். உடனே தொலைபேசியில் பாஸ்கருடன் தொடர்பு கொண்டார். பாஸ்கர், உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா? தெரியும் சார். ஆனால் டிரைவர் இருக்கிறதுனால எப்பவாச்சும் தான் ஓட்டுவேன். நேற்று ராத்திரி உங்கள் காரில் எங்கே போனீங்க? நேத்தா ராத்திரி எங்கேயுமே போகலை சார். என் மனைவிக்காக வீட்டிலேயே காத்திருந்தேன். அப்போ வேறு யாருக்காவது கார் கொடுத்துருந்தீங்களா? இல்லை, யாருக்கும் தரல. ஆல்ரைட் பாஸ்கர், தேவைப்பட்டால் மறுபடியும் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். இன்ஸ்பெக்டருக்கு பாஸ்கரின் மீது முதன் முதலாக சந்தேகம் ஏற்பட்டது. தனது உதவியாளரை கூப்பிட்டு காதாம்பரி இண்டஸ்ட்ரீஸ் சென்று பாஸ்கரை பற்றிய விவரங்களை ரகசியமாக சேகரிக்க சொன்னார். கண்ட்ரோலுடன் தொடர்பு கொண்டு வித்யாவை பற்றி ஏதாவது தெரிந்ததா என்று விசாரித்தார். மதியம் ரயில்வே ஸ்டேஷன் சென்று முந்தைய தினம் புறப்பட்டு சென்ற அனைத்து ரயில்களின் ரிசர்வேஷன் சார்ட்டுகளை பார்த்து உதட்டை பிதுக்கினார். பெங்களூர் ஏர்போர்ட்டில் சார்ட் பார்த்தபோது வித்யா பாஸ்கரின் பெயர் முதல் நாள், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஐசி ஐநூற்றி பத்து இரவு எட்டு மணி என்று மெட்ராஸ் ஃப்ளைட்டில் இருந்தது. ஏர்போர்ட் டியூட்டி ஆஃபீஸரிடம் சென்று டிக்கெட்டின் கார்பன் பிரதியை வாங்கி பார்த்தபோது டிக்கெட் டிராவல் ஏஜென்சி மூலமாக வாங்கப்படாது பணம் கொடுத்து வாங்கி கொண்டிருப்பதை அறிந்து கொண்டார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்பி வந்தார். மெட்ராஸ் போலீசிடம் தொடர்பு கொண்டு வித்யாவை பற்றி விவரங்களை சொல்லி அவளை தேடும்படி கேட்டுக்கொண்டார். காதாம்பரி இண்டஸ்ட்ரீஸ் சென்றிருந்த உதவியாளர் மாலை ஐந்தரை மணிக்கு திரும்பி வந்து இன்ஸ்பெக்டரிடம், சார், பாஸ்கர் ஜெனரல் மேனேஜராக இருக்கிறார். அவருக்கும் அவர் செக்ரட்டரி திவ்யாவுக்கும் ரொம்ப நெருக்கமாம். சில சமயம் பாஸ்கர் ஜெயநகரில் உள்ள அவள் வீட்டிலேயே இரவு தங்குவதுண்டாம். திவ்யா ஒரு மாதிரியான பெண்ணாம். பாஸ்கரின் மனைவி வித்யாவுக்கு இந்த தொடர்பு தெரிய வந்ததிலிருந்து அவர்களிடையே அடிக்கடி சண்டை கூட வருவதுண்டாம். இதுதான் சார் திவ்யாவின் ஜெயநகர் முகவரி. அவன் தந்த பேப்பரில் திவ்யாவின் அட்ரசும் டெலிபோன் நம்பரும் இருந்தது. இன்ஸ்பெக்டர் ரங்கநாத் கேஸ் பிடிப்பதை உணர்ந்தார். அன்று இரவு எட்டு மணிக்கு ஜெயநகரிலுள்ள திவ்யாவின் வீட்டிற்குச் சென்று பஸ்ஸரை அழுத்தினார். கையில் கார்ட்லெஸ் போனுடன் திவ்யாதான் கதவைத் திறந்தாள். உடுப்பில் இருந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து வியந்தாள். நீங்கதானே Divya? Yes please. I am crime inspector Ranganath. உங்களிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டும். ப்ளீஸ் உள்ள வாங்க. உள்ளே சென்று வரவேற்பறையில் அமர்ந்தார்கள். நேற்று மாலையிலிருந்து உங்கள் ஜெனரல் மேனேஜர் பாஸ்கரின் மனைவியை காணவில்லை. ஆமாம், இன்று முழுதும் ஆபீஸில் அதைத்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு பாஸ்கரை ரொம்ப நன்றாக தெரியும் என்றும் அடிக்கடி அவருடன் நீங்கள் வெளியே போவதுண்டு என்றும் கேள்விப்பட்டேன். அவர் மனைவி காணாமல் போனது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியும் என்று நம்புகிறேன். ரொம்பவெல்லாம் இல்லை சார். சற்று அழுத்தம் கொடுத்தார் இன்ஸ்பெக்டர். அவர் கூப்பிட்டால் அவருடைய செக்ரட்டரி என்கிற முறையில் அவருடன் வெளியே செல்வதில் என்ன தப்பு? அப்படியே எங்களுக்குள் ஏதாவது இருந்தாலும் அது எங்களுடைய பர்சனல் விஷயம். நீங்க அவரது மனைவியை ட்ரேஸ் பண்ணா முதல்ல சந்தேகப்படுறது நானாகத்தான் இருப்பேன். மிரட்டினால் உண்மை வரும் என இன்ஸ்பெக்டர் நினைத்து சற்று அதட்டலாக, கார்ட்லெஸ் போனை என்கிட்ட கொடுங்க. நான் பாஸ்கரிடம் பேசணும். அவருடைய பம்பாய் நம்பர் என்ன என்றார். எனக்கு அவர் பாம்பே போனதே தெரியாது. அவர் எங்கு தங்குவார்னும் தெரியாது என்றாள். இன்ஸ்பெக்டர் வெறுப்புடன் திவ்யாவை முறைத்துவிட்டு வெளியேறினார். இன்ஸ்பெக்டர் அன்று இரவு தன் வீட்டில் மிகவும் யோசித்து ஒரு வெள்ளைத்தாளில் இப்படி எழுதினார். இருபத்திரண்டாம் தேதி இரவு பாஸ்கர் எட்டு கிலோமீட்டர் தூரம் கார் ஓட்டியதை மறைக்கின்றான். சென்னைக்கு வித்யா போகவில்லை. போலீசை திசை திருப்ப அவள் பெயரில் வேறு யாராவது பயணித்திருக்கலாம். இருபத்திரண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் திவ்யா சரியான நேரத்திற்கு அலுவலகம் சென்று வந்திருக்கிறாள். பாஸ்கரும் திவ்யாவும் சேர்ந்து வித்யாவை கொலை செய்திருக்கலாம் எனில் வித்யாவின் உடல் எங்கே? மறுநாள் இருபத்தி நாலாம் தேதி காலை எட்டு மணிக்கு ஜீப்பை எடுத்துக்கொண்டு இந்திரா நகரிலுள்ள பாஸ்கரின் வீட்டை அடைந்து பூட்டியிருந்த வீட்டைச் சுற்றி வந்தார். தோட்டத்து மணற்பகுதியில் புதிதாக தோண்டப்பட்டிருக்கிறதா என ஆராய்ந்தார். தடயம் ஒன்றும் கிடைக்கவில்லை. வெளியே வந்து ஜீப்பின் அருகில் நின்று யோசித்தார். சட்டென்று ஒரு எண்ணம் பளிச்சிட ஜீப்பை நேராக பெங்களூர் டெலிபோன்ஸ் அலுவலகத்திற்கு செலுத்தினார். அங்கிருந்த கம்ப்யூட்டர் அறைக்குள் சில்லிட உள்ளே சென்று டெலிபோன்ஸ் அதிகாரியிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். திவ்யாவின் வீட்டு டெலிபோன் நம்பரைச் சொல்லி இருபத்திரண்டாம் தேதியிலிருந்து அந்த நிமிடம் வரை திவ்யாவின் டெலிபோனிலிருந்து டயல் செய்யப்பட்ட நம்பர்களின் பிரிண்ட் அவுட் தரும்படி கேட்டார். பத்தே நிமிடங்களில் கிடைத்தது. கண்களை வேகமாக அதில் ஓடவிட்டார். இருபத்தி மூணாம் தேதி இரவு பத்து மணிக்கு zero double two four nine double three G one zero one என்ற நம்பருக்கு பதினைந்து நிமிடங்கள் பேசப்பட்டிருப்பதை பிரிண்ட் அவுட் உறுதி செய்தது. ஜீரோ டபுள் டூங்கிறது Bombay S T D code number. Inspector உடனே டெலிபோன் அதிகாரி அனுமதியுடன் அங்கிருந்த தொலைபேசியில் zero double two four nine double three one zero one எண்ணுக்கு தொடர்பு கொண்டார். தீனதயாளன் ஹியர் என்றது குரல். May I speak to Kadambari Industries G M Mister Bhaskar please? Bhaskar has gone out. Bhaskar வெளியே போய்விட்டார். ஏதாவது சொல்ல வேண்டுமா என்றார் தீனதயாளன். அதற்கு இன்ஸ்பெக்டர் உடனே தொடர்பை துண்டித்தார். நேற்று தம்மிடம் பாஸ்கர் பாம்பே சென்றிருப்பதே தனக்கு தெரியாது என்று சாதித்த திவ்யா, அவனுடன் பதினைந்து நிமிடங்கள் பேசியிருக்கிறாள் என்பதை இன்ஸ்பெக்டர் புரிந்து கொண்டார். டெலிபோன் அதிகாரிக்கு நன்றி சொல்லிவிட்டு பிரிண்ட் அவுட்டுடன் ஜீப்பில் தாவி ஏறி நேராக போலீஸ் ஸ்டேஷன் வந்தார். டிரைவரை கூப்பிட்டு திவ்யாவை ஸ்டேஷனுக்கு அழைத்து வரச் செய்தார். இன்ஸ்பெக்டர் ஒரு பெண் போலீசின் முன்னிலையில் திவ்யாவிடம் அதிரடி தாக்குதலில் இறங்க தீர்மானித்து தயார் நிலையில் இருந்தார். உள்ளே நுழைந்த திவ்யாவிடம் இன்ஸ்பெக்டர் அதிகார தோரணையுடன், மிஸ் திவ்யா, நீங்களும் பாஸ்கரும் சேர்ந்து வித்யாவை கொலை செய்ததை பாஸ்கரே ஒப்புக் கொண்டு விட்டார். பம்பாய் போலீஸ் இன்று காலைதான் பாஸ்கரை அரெஸ்ட் செய்தது. தவிர நேற்று இரவு பத்து மணிக்கு நீங்க பாஸ்கருடன் பேசிய முழு விவரங்களும் எனக்கு தெரியும். எதையும் மறைக்க முயற்சி பண்ணாதீங்க. இதோ நீங்க பேசியதற்கு அத்தாட்சியாக பிரிண்ட் அவுட் என்று கையில் இருந்ததை காண்பித்தார். திவ்யா தோய்ந்து போய் அருகிலிருந்த பெண் போலீசின் மீது சரிந்தாள். முகத்தை பொத்திக் கொண்டு பெரிதாக அழுதாள். நாற்காலியில் அமர வைக்கப்பட்ட பின் இன்ஸ்பெக்டர், பாஸ்கர் சொல்வது பொய். எனக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தமே இல்லை. என்னை திருமணம் செய்து கொள்வதாயும் அதற்கு இடைஞ்சலாக இருக்கும் வித்யாவை தீர்த்து கட்டி விடுவதாகவும் போலீசை திசை திருப்பி அலிபி உண்டாக்க பாஸ்கர் தான் என்னை வித்யாவின் பெயரில் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு எட்டு மணி பிளைட்டில் சென்னை சென்று பின்பு அதே பத்து மணி பெங்களூர் மெயிலில் வேறு பெயரில் திரும்பி வருவதற்கு டிக்கெட் தந்தார். அந்த வகையில் அவருக்கு நான் உடந்தையாக இருந்தது என் குற்றம்தான். வித்யா என்ன ஆனான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது என்று அழுகையுடனே புலம்பினாள். இன்ஸ்பெக்டருக்கு திவ்யாவின் அழுகையில் உண்மை இருப்பது என்பது புலப்பட்டது. இருபத்தி இரண்டாம் தேதி இரவில் வித்யா கண்டிப்பாக கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவளின் உடல் எங்கே என்ற கேள்விக்கு அந்த எட்டு கிலோமீட்டர் சூட்சுமம் இருப்பதாக நம்பினார். பெண் போலீசிடம் திவ்யாவை கஸ்டடியில் வைத்திருக்கச் சொல்லிவிட்டு ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தார். டிரைவரை அழைத்து ஜீப்பை எடுக்கச் சொல்லி நேராக பாஸ்கரின் வீட்டிற்கு மறுபடியும் வந்தார். யோசித்தார். பாஸ்கரின் வீட்டிலிருந்து மூன்று பாதைகள் செல்கின்றன. முதலாவது ஏர்போர்ட் ரோடு, இரண்டாவது நேர் எதிர் பாதை தாஜ் ரெசிடென்சி செல்வது, மூன்றாவது அல்சூருக்கு போகும் ரோடு.
இருபத்தி இரண்டாம் தேதி இரவு இந்த மூன்று பாதைகளில் ஏதாவது ஒன்றில்தான் பாஸ்கர் நான்கு கிலோமீட்டர் தூரம் பயணித்து வீட்டிற்கு திரும்பியிருக்க வேண்டும் என உறுதியாக நம்பினார். ஜீப்பை கிளப்பச் சொன்னார். பாஸ்கரின் வீட்டிலிருந்து சரியாக நான்கு கிலோமீட்டர் தூரம் மூன்று பாதைகளிலும் அடுத்தடுத்து மெதுவாக செலுத்தி ஏரி, குளம், இடிந்த கட்டிடம் என்று ஏதாவது தட்டுப்படுகிறதா என உன்னிப்பாக கவனித்தார். புதிய கட்டிடங்கள் ஆங்காங்கே எழும்பிக் கொண்டிருந்தனவா தவிர சந்தேகத்துக்கு இடமளிக்கும் வகையில் எதுவும் இல்லை. எனினும் இன்ஸ்பெக்டர் நம்பிக்கை இழக்கவில்லை. திரும்ப திரும்ப அதே மூன்று பாதைகளில் நான்கு கிலோமீட்டர் போவதும் திரும்புவதுமாக இருந்தார். இன்ஸ்பெக்டருக்கு இன்று என்னவாயிற்று என டிரைவர் வியந்து கொண்டான். ஐந்தாவது முறையாக ஜீப் ஏர்போர்ட் ரோட்டில் வேகமாகச் சென்றபோது தடக் தடக் என பெரிதாக சத்தம் எழுப்பிவிட்டுச் செல்ல உடனே இன்ஸ்பெக்டர் வண்டியை நிறுத்தச் சொல்லி கீழே இறங்கினார். தடக் தடக் என சத்தம் எதனால் வந்தது என ரோட்டில் பார்த்தபோது வட்ட வடிவமான பாதாள சாக்கடை மூடியின் மீது ஜீப் ஏறியதால்தான் என்பதை புரிந்து கொண்டு ஜீப்பின் அருகில் சென்று கிலோமீட்டர் ரீடிங்கை பார்த்தார். பாஸ்கரின் வீட்டிலிருந்து மூன்றரை கிலோமீட்டர் தூரம் காட்டியது. உற்சாகத்துடன் திரும்பவும் சாக்கடை மூடிக்கு வந்தார். வலது விரல்களை விட்டு பலம் கொண்டு மட்டுமே மேலே தூக்கி இழுத்து அருகில் வைத்தார். உள்ளே ஹ என்ற எரிச்சலுடன் சாக்கடை பாயும் சத்தம் கேட்டது. குனிந்து பார்த்தார். இருட்டாக இருந்தது. கும்பென்று நாற்றமடித்தது. சாக்கடை மூடியை ஒரு பலசாலி எளிதாக தூக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டார். பாஸ்கரின் வீட்டிலிருந்து மூன்றரை கிலோமீட்டர் தூரம் இந்த பாதாள சாக்கடை. பாஸ்கரின் கார் உடனே வலது பக்கம் திரும்பிச் செல்ல சாத்தியப்படாத வகையில் ஏர்போர்ட் ரூட்டில் டிவைடர் இருக்கிறது. நேராக அதே பாதையில் அரை கிலோமீட்டர் தூரம் சென்று டிவைடரின் பிளவில் you turn அடித்து திரும்பி பின் பாஸ்கரின் வீட்டை அடைந்தால் எட்டு கிலோமீட்டர் தூரம் ஆகிறது என்பதை கணக்கிட்ட இன்ஸ்பெக்டருக்கு உற்சாகம் கரை புரண்டது. சாக்கடையை மூடினார். ஜீப் டிரைவரை கார்ப்பரேஷனுக்கு அனுப்பி ஆட்களை கூட்டி வரச் செய்தார். அரை மணியில் பாதாள சாக்கடையின் மூடி மறுபடியும் திறக்கப்பட்டு இரண்டு ஆட்கள் உள்ளே லாவகமாகச் சென்றனர். இரண்டே நிமிடத்தில் பதறியடித்துக் கொண்டே மேலே வந்தார்கள். முகத்தில் கலவரம் படர, சார், உள்ளே ஒரு பொம்பளையோட பாடி இருக்கு சார். பதற்றமானார்கள். இன்ஸ்பெக்டர் பிணத்தை வெளியே எடுக்க உத்தரவிட்டார். வெளியே எடுக்கப்பட்டதும் வித்யாதான் அது என்பதை வாடை தாங்காது மூக்கில் கர்ச்சீப்பை பொத்திக் கொண்டு இன்ஸ்பெக்டர் உறுதி செய்து கொண்டார். பாடியை போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பினார். உற்சாகத்துடன் ஸ்டேஷன் அடைந்தார்.
Zero double two four nine double three one zero one எண்ணுடன் தொடர்பு கொண்டு திவ்யாவை காதல் தொனியில் பாஸ்கருடன் இயல்பாக பேசச் செய்தார். அன்று மாலை பிளைட்டில் பாஸ்கர் பெங்களூர் திரும்புவதாக திவ்யா சொன்னாள். மாலை ஏர்போர்ட் சென்று பாம்பே பிளைட்டின் வரவுக்காக கையில் விலங்குடன் காத்திருந்தார் இன்ஸ்பெக்டர் ரங்கநாத்.